ஹெச்பி மோட்டர் ஓடுற அளவுக்கு மின்சாரம் கிடைக்குது சூரிய ஒளியிலிருந்து.
பள்ளிகள், ஏழு பள்ளிகள் நடுநிலை பள்ளி மற்றும் தொடக்க பள்ளிகள் பத்தொன்பது செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளிகளில் மாணவ பயிலும் மாணவர்களுக்கு அறுசுவை உணவாக இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. இதுபோன்று பழங்குடியினர் மக்களுக்கு
மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் மஞ்சுவாடி கிராமத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த முகாமில் இதுவரை வாழ்த்துரை நல்கிய பெருமதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அரூர் அவர்களுக்கும், இந்த இனிய நிகழ்வில் இதுகாரும் தமிழ்நாடு அரசு எந்தெந்த மாதிரியான திட்டங்களை எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது, அதை எப்படியெல்லாம் பெறலாம், எந்தெந்த அலுவலகத்தை எல்லாம் நாடலாம், எப்படி அப்படிங்கிறத பற்றி அனைத்து துறையைச் சேர்ந்த அலுவலர்களும் இவ்வளவு நேரம் உங்களுக்கு சொன்னாங்க. அவர்களுக்கும் இந்த இனிய நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள முன்னாள் இந்நாள் மக்கள் பிரதிநிதிகளுக்கும் வாரிய குழு உறுப்பினர்களுக்கும் மற்றும் பயனாளி பெருமக்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் என்னுடன் பணிபுரியும் சக அன்பு அலுவலர்களுக்கும் முதற்கண்ணினுடைய காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன? மக்கள் தொடர்பு திட்ட முகாம் பொதுமக்களுக்கும் அரசு அலுவலர்களுக்கும் இடையே ஒரு பாலமாக இணைக்கக்கூடிய விதமாக பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கே சென்று, அவர்களுடைய ஊருக்கே சென்று, இருப்பிடங்களுக்கே சென்று அவர்களுடைய குறைகளை கோரிக்கைகளை காது கொடுத்து கேட்டு அதனை உடனடியாக எந்த திட்டத்தில் சேர்க்கலாம், எப்படி அவர்களுக்கு பயன்களை வழங்கலாம் அப்படிங்கிறது குறித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு பலமுறை ஒவ்வொரு மீட்டிங்லையும் சொல்லியிருக்காங்க. அதனுடைய ஒரு தொடர்ச்சி தான் இன்னைக்கு உங்களை எல்லாம் சந்தித்து என்னென்ன கோரிக்கைகள்லாம் இருக்கு, எந்த திட்டத்தின் மூலம் நீங்க பயன்பெறலாம் அப்படிங்கிறதுக்கு நிறைய ஸ்டால் போட்டிருக்காங்க. அங்கே நீங்க அந்தந்த துறையை சேர்ந்த அலுவலர்களிடம் விவரங்களை பெற்றுக்கொண்டு அதற்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் உங்கள்கிட்ட என்னென்னலாம் டீட்டெயில்ஸ் கேட்குறாங்களோ அதை கொடுத்தீங்கன்னா உடனடியாக அதை பண்ணி தருவதற்கு எங்களால் உத்தரவிட்டு உங்களுக்கு கொடுக்க முடியும். இதுதான் இந்த மக்கள் தொடர்பு திட்ட முகாமினுடைய அடிப்படையான நோக்கம். இது தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் மாவட்ட ஆட்சியர் ஏதாவது ஒரு கிராமத்திற்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய கிராம மக்களை சந்தித்து அங்கே இருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்களுடைய உறுப்பினர்கள், நலக்குழு உறுப்பினர்கள் அவர்களை எல்லாம் கலந்து ஆலோசனை செய்து எந்த மாதிரியான திட்டங்கள் எல்லாம் வேண்டும் அப்படிங்கிறது குறித்து இதை நடவடிக்கை எடுப்போம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் கடந்த மூன்று மாத காலமாக உங்களுடன் ஸ்டாலின் என்கிற ஒரு அருமையான திட்டத்தினை, உன்னதமான திட்டத்தினை நமக்கெல்லாம் கொடுத்தாங்க. நம்ம மாவட்டத்தில் மட்டும் நூற்றி எழுபத்தி ஆறு முகாம்கள், இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள், அந்த முகாம்களில் நடத்தப்பட்டு ஒரு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரம் மனுக்களை பெற்று அதில் எல்லா மனுக்களுக்குமே முடிந்த வரையில் பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் கொடுப்பதற்கு உத்தரவிடப்பட்டு அதுவும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வருகின்ற டிசம்பர் பதினைந்தாம் தேதி பொதுமக்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற மகளிர் உரிமை தொகை, யாருக்கெல்லாம் நம்மளுக்கு மகளிர் உரிமை தொகை விடுபட்டு போயிருக்கோம், இந்த ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் பெண்களுக்கு வழங்கக்கூடிய அந்த மகளிர் உதவி உதவித்தொகையும் ஏற்கனவே இங்கே முகாம்கள் நடத்தப்பட்டு அந்த மனுக்கள் எல்லாம் பெறப்பட்டு அதுவும் பரிசீலனை செய்யப்பட்டு அரசுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. டிசம்பர் பதினைந்தாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அங்கே உங்க எல்லாத்துக்கும் தொடங்கி வைக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியமும் இந்த தருணத்துல உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாதிரி எண்ணற்ற திட்டங்கள், நலம் காக்கும் ஸ்டாலின், ஒவ்வொரு ஊர்லையுமே ஒவ்வொரு அந்தந்த பிளாக்ல ஒவ்வொரு சனிக்கிழமையும் பொதுமக்களுக்கு எந்தெந்த மாதிரியெல்லாம் மருத்துவ சேவைகள் கிடைக்கணும், குறிப்பாக பதினேழு வகையான ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸ் அந்த முகாமில் கலந்துக்க சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க. அந்த பதினேழு ஸ்பெஷலிஸ்ட் ஒரே இடத்துல ஒரே நேரத்துல ஒரு பெரிய காலேஜ் அல்லது பள்ளி, அந்த மாதிரி பெரிய அரசு அலுவலகங்கள் எங்கேயாவது ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. நம்மளுடைய தருமபுரி மாவட்டத்தை பொறுத்தவரையில ஒவ்வொரு சனிக்கிழமையும் சுமார் இரண்டாயிரம் மருத்துவ பயனாளிகள் இதன் மூலம் பயன்பெற்றுக்கிட்டு இருக்காங்க. அது இரண்டாயிரம் பேருக்கும் எல்லா விதமான டெஸ்ட்டும், சர்க்கரை இருக்கா அப்படிங்கிற டெஸ்ட் பார்த்துக்கலாம், பிளட் ப்ரெஷர் இருக்கா அப்படிங்கிற டெஸ்ட் பார்த்துக்கலாம், நம்மளுக்கு இதய தொடர்பான பிரச்சனைகள் இருக்கா அதை பார்த்துக்கலாம், எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் பார்த்துக்கலாம், நரம்பு தொடர்பான பிரச்சனைகள் பார்த்துக்கலாம், கிட்னி தொடர்பான பிரச்சனைகள், இந்த மாதிரி என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கோ பதினேழு வகையான டாக்டர், இது மட்டும் இல்லாமல் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நர்ஸ், இது எல்லாத்தையும் வச்சு ஒவ்வொரு சனிக்கிழமையும் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதே போல இப்படி எண்ணற்ற திட்டங்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் பொதுமக்கள் அவர்களுடைய இருப்பிடங்களுக்கே சென்று கொடுப்பதற்கு உத்தரவிட்டதன் அடிப்படையில் இன்னைக்கு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இன்று இந்த மக்கள் தொடர்பு திட்ட முகாமிலே நல்ல முறையில ஏற்பாடு செய்து உங்களை எல்லாம் சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த தருணத்தை கொடுத்த என்னுடன் பணிபுரியும் சக அன்பு நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் இந்த தருணத்துல கூறிக்கொண்டு, இந்த முகாம் அப்படிங்கிறது ஒரு முடிவு கிடையாது. இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும், ஒவ்வொரு ஊர்லயும் நடந்துகிட்டே இருக்கும். நீங்கள் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட நிறைய கோரிக்கை மனுக்கள் எல்லாமே பரிசீலனை செய்யப்பட்டு உடனுக்குடன் அதை நிலுவை இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு நானும் உத்தரவிட்டிருக்கேன். அப்படி ஏதாவது உங்களுக்கு கோரிக்கை மனுக்கள் இன்னைக்கு இருந்துச்சுன்னா அந்த மக்கள் தொடர்பு திட்ட முகாம் முடியும் பொழுது நான் உங்களுக்காக வெயிட் பண்றேன். கோரிக்கை மனுக்களை நீங்கள் வழங்கலாம். நன்றி. கொள்கிறோம்.
ரேவதி கணவர் சென்னா பழங்குடியினர் நலத்துறையின் சார்பாக கௌசல்யா கணவர் பேர் சக்திவேல். தொடர்ந்து தோட்டக்கலைத்துறையின் சார்பாக உழவர் முன்னேற்ற திட்டம் ராமர் தந்தை பேர் கரியமலை, திருமதி செல்வி. மீதி இருக்கும் பயனாளிகள் தயவு செய்து அவரவர்கள் இருக்கையில் அமரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அந்தந்த துறைக்கே வந்து தருவார்கள்.
பயனாளிகள்.
புறம்போக்கா? எத்தனை பேர் இருக்கீங்க அந்த மாதிரி? இல்ல, வேலை பக்கம்லாம் பத்து பேர் இருக்காங்களா?